தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தூக்கத்திலுங்க எங்கள் அப்பா அடிக்கடி கனவுல வராப்பிடிங்க, எங்கள் அம்மா அடிக்கடி கனவுல வராங்க. இவங்க ரெண்டு பேருமே இல்லைங்க, எங்கள் அப்பா இறந்துட்டார் அப்படிங்க. ஆனால் எப்போ பாரு கனவுல வந்துட்டே இருக்கிற அப்படிங்க. ஒரு பயமாகவே இருக்குதுங்க. ஒரு சிலர் கெட்டதுன்றாங்க, ஒரு சிலர் அப்புறம் நல்லதுன்றாங்க. எதை புரிஞ்சுக்கிறதுங்க? ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இது வந்து என்னென்ன எடுத்துக்கிறதுங்க? பொதுவாக உயிருடன் இருப்பவர்கள் கனவில் வந்தால் நாம் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையானவற்றை நம்ம செஞ்சு போடுவோங்க, செஞ்சு தர வேண்டுங்க. அல்லது அவர்களை சென்று சந்திப்பதன் மூலமாக பல நன்மைகள் அடைய முடியுங்க. இறந்தவர்கள் கனவில் வந்தால் அவர்களுக்கு உரிய கடமைகளை சரிவர செய்ய வேண்டும். முன்னோர் வழிபாட்டினை முறையாக மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக மனிதர்கள் கனவில் வந்தால் அவர் மூலமாக ஏதோ ஒரு நன்மை நடக்கப் போகிறது என்பது பொருளுங்களாகும். இறந்தவர்கள் கனவில் வந்தால் ஏதோ குறை இருக்குதுங்க, அந்த குறையை வந்து தாட்டி விடுங்க. இல்லை அமாவாசை நாட்களில் அப்பா உங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும், அம்மா உங்களுடைய ஆன்மா சாந்தி அடையட்டும்னு சொல்லி போட்டுங்க. ஒரு சாதம் ஒரு நல்லா பேச்சுக்கு கையளவுக்குங்க எள்ளு கலந்து சாதம் வச்சு போட்டு சாப்பிடுங்க. சாப்பிடும்போது அவங்களுடைய அருள் அனுகிரக ஆசைகள் முழுமையாக இருக்கும். இங்கே வந்து அப்பா இல்லாதவங்க அமாவாசை விரதம் இருக்கலாங்க. அவங்களுக்கு தொழில் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குங்களாம்மா. இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.